சுவையான vatha kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், இனி அடிக்கடி வீட்டில் செய்வீங்க. அதுக்கு தாராளமாக நல்லெண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டு தாளிச்சிட்டு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு அதில் சேர்த்து நீங்கள் நல்லா வதக்கி வதக்கி விட்டுக்கோங்க. கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கணும். ஒரு 1/4 மூடி தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறம் 2 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சமாக வதக்கிக்குங்க. ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து தண்ணி விட்டு கரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. சிம்மில் வச்சு கொஞ்சம் சுண்டினதுக்கப்புறம் அரைச்ச தேங்காய் விழுதையும் எடுத்து இதில் சேர்த்து நல்லா கிளறி விட்டு இதையும் கொஞ்சம் கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்து கொஞ்சம் சுண்டி வந்ததுக்கப்புறம் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு பெருங்காயத்தூள், 2 ஸ்பூன் அளவு மணத்தக்காளி வத்தல் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டு அதில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தாளித்த வத்தலை குழம்புல சேர்த்து கிளறி விட்டு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்குனிங்கன்னா சுவையான vatha kulambu ரெடி. ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும்.